இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விஜயா வீட்டுக்கு வந்த பிறகு கொஞ்சம் ஓவராகத்தான் ஆட்டம் ஆடுகிறார் என்பதற்கு ஏற்ப மீனா குடும்பத்தில் இருப்பவர்கள் வீட்டிற்கு வரக்கூடாது, மீனாவை பார்த்து வந்து பேசக்கூடாது அப்படின்னு வாசலில் நின்று பேசிட்டு அப்படியே வந்து போய்விட வேண்டும். ஏனென்றெல்லாம் அப்படியெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டால் நான் போட்டிருக்கும் நகையெல்லாம் வந்து திருடிட்டு போனால் நான் என்ன பண்ணுறது, அதனால் வந்து அந்த திருட்டு கும்பல் வீட்டிற்கு வரக்கூடாது என்று அனைவரும் முன்னாடியும் வந்து மீனா குடும்பத்தை அசிங்கமாக பேசி விடுறார். இதனால் வந்து கேட்டு வழக்கம் போல மீனா கண்ணீர் வடித்து கொண்டு அப்பாவி போல வந்து மூஞ்சியை வைத்து கொண்டார். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியெல்லாம் இருக்க போதோ அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. குனிய குனிய குட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க என்பதற்கு தகுந்த எடுத்துக்காட்டாக வந்து மீனா எல்லாத்தையுமே வந்து சகித்து கொண்டு வருகிறார். அதனால் வந்து விஜயாவின் பேச்சு ஆட்டமும் வந்து ஓவராக போய்கொண்டிருக்கிறது. அடுத்ததாங்க மீனா மற்றும் முத்து எல்லா பிரச்சனையும் வந்து முடிந்த நிலையில மொட்டை மாடியில வந்து மனம் விட்டு பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வாங்கிய கடனையும் மொட்டை மாடியில் நமக்கென்று ஒரு ரூமையும் கட்டி நிம்மதியான வாழ்க்கையும் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறார்கள். அதற்கு ஏற்ற மாதிரி மறுநாள் காலையில் மீனா கல்யாண மேடையில் பூ மூலம் அலங்கரிக்கும் ஒரு டெக்கரேஷன் பண்ணுவதை வித்தியாசமாக யோசித்து அதை வந்து தற்காலிகமாக செய்து வைத்திருக்கிறார். இதை பார்த்ததும் முத்து, உனக்குள் வந்து இவ்வளவு திறமை இருக்கிறது, அதையெல்லாம் வந்து வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார். ஸ்ருதியும் வந்து மீனாவின் திறமையை வந்து பாராட்டும் அளவிற்கு வந்து புகழ்ந்து விட்டார். அத்துடன் இந்த விஷயத்தை வந்து நமக்கு மட்டும் தெரிந்தால் போதாது, உங்களால் வந்து இதெல்லாம் வந்து பண்ண முடியும் என்பதற்கு ஏற்ப அனைவருக்கும் வந்து தெரிந்திருக்க வேண்டும். அதனால் வந்து இதை வந்து போட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து அப்டேட் பண்ணினால் உங்களுடைய புது பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக வெற்றி கிடைக்கும் என்று நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஸ்ருதி வந்து பேசுகிறார். அடுத்ததாக ரோஹிணி விஜயா எப்படி வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கினார் என்பதை வந்து தெரிந்து கொள்வதற்காக பார்வதி வீட்டுக்கு போகிறார். அங்கே வந்து பார்வதிக்கு வந்து சில பணிவிடைகளை வந்து செய்து நைஸாக வந்து பேசி விஜயா லாயரிடம் இருந்து வாங்கின இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை பற்றி தெரிந்து கொண்டார். ஆனாலும் ரோஹிணி அந்த பணத்தை வந்து எங்கு வைத்திருக்கிறார் என்பதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னுடைய அத்தை பணத்துக்காக எல்லாம் வந்து அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க என்று கோர்த்து விட்டு பேசுகிறார். இதை வந்து உடனே பார்வதி என்ன என்ன சும்மாவா சொல்ல போகிறேன் என்று ரோஹிணியை வந்து கூட்டிட்டு போய் பீரோவில் வந்து இருக்கும் அந்த இரண்டு லட்சம் பணத்தை வந்து எடுத்து காட்டுகிறார். அதே நேரத்தில் வந்து ரோஹிணிக்கு வந்து சிட்டி போன் பண்ணி நான் கேட்ட பணத்தை வந்து இப்பொழுதே வந்து கொடுக்கணும், இல்லைன்னு சொன்னால் நான் பிஏவின் வந்து டெட் பாடியை உன் வீட்டு வாசல் முன்னாடி வந்து வந்து போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுகிறார். இதனால் வந்து பயந்து போன ரோஹிணி வேறு வழி இல்லாமல் வந்து பார்வதியை வந்து நைஸாக வந்து பேசி டைவர்ட் பண்ணி பீரோவில் இருக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை திருடி விடுகிறார். ஆனால் இதோடு சிட்டி விட போவதில்லை, நிச்சயம் தொடர்ந்து ரோஹிணிக்கு தொந்தரவு கொடுக்க போகிறார். பார்க்கலாம் பொறுத்திருந்து அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி.